உங்க டாக்டர் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களுக்கு தெரியுமா, பல நோய்களுக்கு நீங்க நிறைய இயர்ஸா மெடிசன் எடுத்தாலும் கம்ப்ளீட்டா அந்த டிசீஸ்ல இருந்து நீங்க ரீகவர் ஆகிறது இல்ல. இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா chronic stress தான் காரணம். ஓஹைஹோ யூனிவர்சிட்டியில ஒரு ஸ்டடி செய்திருக்கிறாங்க. அந்த ஸ்டடியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவியர் ஸ்ட்ரெஸ் இருக்கிற சர்ஜிக்கல் வூண்ட்ஸ் பேஷண்ட்க்கு அந்த புண்ணு ஹீல் ஆக மற்ற நார்மல் பேஷண்ட்ஸை விட 40% ஸ்லோவரா ஹீல் ஆகுதாம். இதே மாதிரி ஸ்ட்ரெஸ்னால கார்டிசால் ஹை ஆகுதாம். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் ஹை ஆகுதாம். அதே மாதிரி இம்யூனிட்டி வீக் ஆகி அவங்களுக்கு இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸும் சிவியர் ஆகுதாம். ஸோ இதனால கூட நிறைய பேருக்கு acidity, diabetes and heart problems கூட கம்ப்ளீட்டா ஹீல் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அண்ட் உங்க பாடியும் நேச்சுரல் ஹீலிங் பவரை இழந்துருதாம். ஸோ இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் இருந்தா நோயும் இருக்கும், ஸ்ட்ரெஸ் குறைஞ்சா நோய்களும் குறையும். ஸோ நீங்க சாப்பிட்ற மெடிசன்னால எல்லா நோய்களும் சரியாகும்னு நினைக்காதீங்க. நீங்க உங்க மைண்டை கூல் செய்து yoga, meditation and quality sleep இருந்தாதான் எல்லாமே சரியாகும். அண்ட் இதனால தான் ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி, யுனானி எப்போதுமே உங்க நோய்களை கேட்குற மாதிரி உங்க மென்டல் சிம்டம்ஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. Because true healing பாடியில மட்டும் இல்ல, மைண்டும் சேர்த்து தான் வரும். நன்றி.